பொதுவாக நம்ம தமிழ் படங்களில் காமெடியர்கள் அடிக்கும் காமெடிக்கு நம்ம விழுந்து விழுந்து சிரிப்போம். நம்மளை படத்தில் சிரிக்க வைக்கிற காமெடியர்கள் வீட்டில் அவங்க ஒய்ஃபை எப்படிலாம் சிரிக்க வைப்பாங்க? அப்படிப்பட்ட காமெடியர்கள் மனைவிகள் எப்படி இருப்பாங்கன்னு வாங்க பார்க்கலாம். சந்தானம் உஷா, சூரி அவரோட மனைவி, பவர் ஸ்டார் அவரோட மனைவிகள், விவேக் அருள்செல்வி, வடிவேலு சரோஜினி, கவுண்டர்மணி சாந்தி, செந்தில் கலைச்செல்வி, விடிவி கணேஷ் அவரோட மனைவி, தம்பிராமையா பொன்னழகு, கஞ்சா கருப்பு சங்கீதா, கருணாகரன் தென்றல், ஆர்ஜே பாலாஜி அவரோட மனைவி, சிங்கமுத்து அவரோட மனைவி, வையாபுரி ஆனந்தி, ரோபோ சங்கர் பிரியங்கா, கருணாஸ் கிரேஷ், மனோபாலா உஷா, பாண்டி பத்மினி, சின்னி ஜெயந்த் ஜெயஸ்ரீ, பிரம்மானந்தம் லட்சுமி, சங்கர் மோனிகா, மதன் பாபு சுஷீலா.